வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட சேலத்தில் நடந்த பொதுக்கூட்டம் வந்து வேறு லெவல் சம்பவம் பண்ணியிருந்தது. தளபதிங்கிற பிராண்டுக்காகவே வந்தது தான் இந்த கூட்டம். அதோட சம்பவம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரீசெண்டாக லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக வந்து இந்த டாபிக் வந்து பயங்கரமாக ஹைப் ஆகிட்டு இருக்குது. TVK ADMK கூட்டணி இருக்குமா, அது வந்து உண்மையா அப்படிங்கிற மாதிரி டாபிக் தான். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டத்தில் வந்து பெரும்பான்மையான மிக பிரம்மாண்டமான ஒரு கட்சி வந்து இணைய போகுது அப்படின்னாரு. ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் வர சொல்லியிருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து தவெகவுக்கு வந்து அழைப்பு விட்டதாகவும், ஸோ அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து இணைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கொள்ளதாகவும் சொல்லப்படுறாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவெக மீண்டும் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அதனால வந்து அவங்களோட ஸ்டாண்டில் வந்து ரொம்ப வந்து உறுதியாக இருக்காங்க. பாஜக கூட்டணியில் வந்து நாங்கள் வந்து இணையறதுக்கு ரெடியாக இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளர் வந்து விஜய் தலைமையில் 2026 தேர்தலை வந்து தவெக சந்திக்கும் அப்படிங்கிற மாதிரியும் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறதையும் புதிய வரலாறு படைக்கும் அப்படிங்கிறதையும் தமிழக வெற்றி கழகம் மூலமாக சொல்லியிருக்காங்க. ஸோ தளபதி அவர்கள் வந்து தன்னோட ஸ்டாண்டில் வந்து கிளியராகவே இருக்கார். ஸோ அவங்களோட எதிரி யார் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கார். ஸோ ஸ்டாண்ட் பையாக இருக்கார். ஸோ அதில் வந்து எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. ஸோ இப்போ வந்து கள நிலவரம் பார்த்தீங்க அப்படின்னா தவெகவுக்கு பயங்கர சாதகமாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து மக்கள் ரெஸ்பான்ஸும் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா தவெக சார்பான கூட்டம் நடக்கும்போதும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து ரெஸ்பான்ஸும் ரிசப்ஷனும் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது எல்லா கட்சிகளுக்குமே வந்து தவெக மேலே ஒரு ஈர்ப்பு வரதான் செய்யும். ஏன்னா அவங்களோட ஃபோர்ஸ் வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க. க்ரோத்துமே வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இம்பேக்ட் வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அரசியல் கள நிலவரம் வந்து வேறு லெவலில் சம்பவத்தை க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் அதே மாதிரி எல்லா கட்சிகளுமே வந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மதுரையில் நடக்க போகிற இந்த ரெண்டாவது மாநாடு தான். அதன் மூலமாக வந்து எது வேணாலும் நடக்கலாம், மாற்றங்கள் நிறையா நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அரசியல் வல்லுநர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே பேசுகிறது என்ன பார்த்தீங்க அப்படின்னா சில கூட்டணிகள் வந்து மாறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகம். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து எடப்பாடி அவர்களும் வந்து இந்த கள நிலவரம் வந்து கண்டிப்பாக பார்ப்பார். ஸோ அதனால தான் வந்து மீண்டும் மீண்டும் அழைப்பு விட்டுட்டு இருக்காரு. ஸோ தமிழக வெற்றி கழகம் வந்து அவங்களோட முடிவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அவங்களோட கூட்டணியை வந்து யார் நிர்ணயிக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ தளபதி அவர்களை வந்து விஜய் அவர்களை வந்து முதலமைச்சராக ஏற்கக்கூடிய கூட்டணி தான் அமைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து அதிமுக வந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வருமா, வெளியே வந்தால் வந்து இந்த கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பையும் வந்து அரசியல் களத்தில் வந்து யோசிக்க வச்சிருக்குது. ஸோ இது எப்படி அமையும் அமையாதா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். பட் ஆனால் மாநாடு வந்து ஒரு கிரியேட்டான ஒரு இம்பேக்டை வந்து கொண்டு வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.